போட்ல வந்து ரொம்பவுமே விலை உயர்ந்த ஒரு இறால் வந்திருக்குது. பாத்துக்கிருங்க. இதுதான் சிங்கிரால், இறால் வகையை சேர்ந்தது, இறால் இனத்தை சேர்ந்தது. இந்த சிங்கிராலுக்கு வந்து எப்படி மவுசுனா, இது உயிரோட இருந்தால் மட்டும்தான் மவுசு. மீன்கள்லாம் பொதுவாக வந்து செத்தா ரேட் இருக்கும். ஆனால் இந்த இறால் வந்து செத்தா ரேட்டே இருக்காது. இந்த சிங்கிரால் வந்து ஆண் சிங்கிரால், அதுலேயும் கொஞ்சம் ஊனம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க பாருங்க, ரெண்டு கொடுக்கு இருக்கும், ரெண்டு வால் இருக்கும். அந்த வால் கிடையாது, டெத் ஆயிட்டு. கொம்பு ரெண்டு கொம்பு இருக்கும். தன்னை தாக்குறதுக்காக ரெண்டு கொம்பு இருக்கும். அதுல ஒரு கொம்பு தான் இருக்கு, ஒரு கொம்பு டெத்து. இது ஆண் சிங்கிரால் எப்படி சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, இங்க பாருங்க, இங்க மென்ஷன் பண்ணு. இந்த பாருங்க, இதான் ஆண் உறுப்பு. இதுல ஒண்ணா இருக்கு பாத்தீங்களா? இது ஒண்ணே ஒன்று இருக்கா? இது வந்து ஆண் உறுப்பு, அதனால ஆணு. பெண்ணுனா வந்து இதுல ரெண்டு இருக்கும். அதுல ஜாயிண்ட் ஆகி இதுல மாட்டுற மாதிரி ரெண்டு இருக்கும், அதனால அது பெண்ணு. இது ஆண் சிங்கிரால், ஒரு கொடுக்கு தான் இருக்கு பாத்தீங்களா? அதனால இது ஆண் சிங்கிரால். இப்படித்தான் ஆண் சிங்கிரால் பெண் சிங்கிரால் பார்த்து தெரிஞ்சுக்கணும். இந்த சிங்கிரால் எல்லாமே வந்து பெரிய பெரிய பணக்காரங்க தான் வாங்கி சாப்பிடுவாங்க. லைவா ஹோட்டல்கள்ல ஓட விட்டு லைவாவே கொடுப்பாங்க. அதனால தான் இதுக்கு மவுசு கூட. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Kadalrasa பேஜை ஃபாலோ பண்ணுங்க.